என்னடா இது நம்ம ஊர்லேயா இது இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்பீங்க. நம்ம ஊர்லேயே தாங்க இருக்குது. மறக்காமல் இந்த ஃபுல் வீடியோவும் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு எங்கே இருக்குன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் எந்த இடத்துல இருந்து பேசுகிறேன்றது நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்க இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தெரியாதவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பரான இடம் இது. இந்த கல்வெட்டுலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ வேலைப்பாடோடு இருக்குங்க. நாங்கள் போன டைம் பார்த்திங்கன்னா பயங்கர வெயில், காலே கீழே வைக்க முடியலன்னு பார்த்துக்கோங்களேன். தரையெல்லாம் சுடுது அப்படியே. அதுக்கப்புறம் அந்த ஒரு மேட் ஒன்று போட்டிருந்தாங்க அந்த மாதிரி, அதில் தான் நாங்கள் நடந்து வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கூட்டம் வேறு ஜாஸ்தியாக இருந்தது. நிறைய பேர் வருவாங்க இங்கே, எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வந்து இதை விசிட் பண்ணி போவாங்க. நீங்களாம் பார்க்கலன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள். எங்களால் இதை நடக்கவே முடியல. அந்த சாக்கு மாதிரி போட்டிருக்காங்க, அதில் தான் நாங்களே நடந்து வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதம்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி அதில் என்னென்ன இருக்குதுன்னு எனக்கு தெரியல, சரி அதை போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் ஒரு விசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் சாப்பிட கோவிலெலாம் சுற்றி பார்த்தாச்சு. முடிச்சுட்டு சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடவும் போயாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா rajali park அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அதையும் போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் டிக்கெட் வாங்கியாச்சு. 150 ரூபாய் ஒருத்தருக்கு. நாங்களும் உள்ளே போய் டிக்கெட் வாங்கி உள்ளே போயிட்டோம். உள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய அந்த நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்கல்ல, அது இருக்குங்க. 2-3 இருந்தது. பார்க்குறப்ப நம்ம ஆள் உயரத்துக்கு மேலே இருந்துச்சு. ரொம்பவே சூப்பராக இருந்தது இது பார்க்குறதுக்கு. அதுக்கு அந்த கீரையெல்லாம் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு கட்டு, அதான் ஒவ்வொரு கட்டு கொடுக்கல, ஒரு அஞ்சு அஞ்சு குச்சி அந்த மாதிரி கொடுக்குறாங்க. அப்புறம் நாங்கள் அதை வாங்கிட்டு போய் கொடுத்தோம். அதை அழகாக வாங்கி சாப்பிட்டுக்குச்சு. பிரஜன் தான் கொஞ்சம் பயப்பட்டான், எட்டவும் இல்லை அவனுக்கு. அப்புறம் கையை பிடிச்சி பிடிச்சி இப்படி கொடுத்தாச்சு. அப்புறம் birds எல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இருந்தது. இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டியில் அப்படியே நிறைய வச்சுருந்தாங்க. நான் வந்து ஒவ்வொன்றா காமிக்கிறேன், ரொம்ப ஜாஸ்தியும் காமிக்கல, நீங்கள் போய் நேரடியாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபுல்லாக இருந்தது, அப்படியே தண்ணியெல்லாம் அடிச்சுட்டே இருந்ததுன்னு பார்த்துக்கோங்களேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து நான் மைசூரில் இந்த பேர்ட் பார்க் வந்து பார்த்துருக்கேன், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பேர்ட்லாம் பாருங்கள், அப்படியே சுற்றிக்கிட்டே தான் இருக்கும். தண்ணி வேறு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த பிள்ளைங்க பார்த்திங்கன்னா கையில், நம்ம கையிலேயே பார்த்திங்கன்னா அந்த கம்பு, அதோட தானியம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்றாங்க கையில். அதுக்கப்புறம் நம்ம கொண்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அதுவாக ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம கையில் உட்காந்துக்குது. இந்த மாதிரி இங்கே பாருங்களேன், இப்போ பாப்பா கையில் 2-3 உட்காந்துக்குச்சு. தம்பி வந்து எங்கேயும் சிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு இருக்கான் அவன். என் கையிலேயே உட்காந்துருச்சு. நான் ஒரே செல்ஃபி தான், ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு உட்காந்துருக்கிறதா என்னோடய வேலை. மாற்றி மாற்றி என் கையில் 3, உன் கையில் 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தம் போட்டுக்கிட்டு ஒரே ஆர்ப்பாட்டமாக இருந்தது அந்த இடத்துல. கொஞ்ச நேரம் நம்ம கவலைகள்லாம் மறந்து இந்த இடத்துல நம்ம இருப்போம். அதுக்காக தான் சொல்கிறது. குட்டீஸ்லாம் இப்போ லீவு தானே, குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு இப்படி அழைச்சிட்டு போனீங்க அப்படின்னா அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நம்மளுக்கும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் ட்ரெயின் புக் பண்ணி அழகாக போயிட்டு அழகாக வந்துடலாங்க. இப்போ பாருங்களேன், தம்பி கையிலேயே ஒன்று ஏறி உட்காந்துருச்சு.
இப்போ எனக்கு வந்து என் கையில் மாற்றி விடு அப்படின்னு சொல்லி எல்லோரும் கையை காமிச்சிட்டு அவன் கையில் ஏறுறதுக்காக ட்ரை பண்ணுறோம். அழகாக 3 தான் போயிருக்கு அவன் கைக்கு. இங்கே பாருங்களேன், இவ்வளோதாங்க. இந்த வந்து ஃபஸ்ட்டு பார்ட் இது. செகண்ட் பார்ட்டில் நம்ம மீதியெல்லாம் பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.